சிரிப்புக்கு காரணம் நீதான்டா, அழுகைக்கு காரணம் நீதான்டா. செய்ய வேண்டியதெல்லாம் செய்தார், அப்படித்தானே? அவர் இல்லைன்றது மட்டும்தான் அவர் கவலை. மாப்பிள்ளை வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? சுகமா இருக்கிறீங்களா? ரொம்ப களைச்சு இழைச்சு போய் இதே முடியலடா, எப்படா முடிவீங்க விட்டுற மாதிரி இருக்கு. அப்படியா? அப்படி இல்லையா? ஹாப்பியா இருக்கு. காதல் திருமணமா பேச்சு திருமணமா? காதல் திருமணமா இல்ல பேச்சு திருமணமா? பேசி கட்டினாங்களா? எனக்கு என்னவோ களவா காதலிச்சுட்டு வீட்டுக்கு பேசி இப்ப கட்டுற மாதிரி இருக்கு. அப்படியா? அப்படி இல்லை. சரி, இப்ப ரெண்டு பேருக்கு முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். நாங்கள் T N D surprise delivery, சரியா? யாழ்ப்பாணத்திலிருந்து வாரோம். இங்க வர முடியாத உறவுகள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் என்ன அனுப்பிவிட்டான்? எதுக்கு எதுக்கு அனுப்பிவிட்டான்? வாழ்த்து தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம தங்கள் சார்பாக பரிசுகளை கொடுக்கறதுக்கு. சரியா? இந்த திருமணத்தில் இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறோம். ரொம்ப ரொம்ப உங்களை மிஸ் பண்ணிடணும். என்ன மாப்பிள்ளை? மாப்பிள்ளை முழு சொல்றாரு, யாரடா இது பண்ணது அப்படியா? ஐடியா இருக்கா? ஐடியா இருக்கா மாப்பிள்ளைக்கு? சரி, இப்ப என்ன பேர் மாப்பிள்ளைக்கு? என்ன பேர் பொம்பளைக்கு? என்ன பேர்? அஜேந்திரன். சரி, அழகான ஜோடி பொருத்தம். சரி, அன்பால இணைந்துக்கிறீங்க. சரியா? நீண்ட காலம் நெடுவழி காலம் அன்போட மகிழ்ச்சியோட வாழ வாழ்த்துறோம். பதினாறு செல்வங்கள் சொல்லுவாங்க இல்லையா? பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாள் வாழ வேண்டும். சரியா? இப்ப பதினாறு செல்வங்கள்ட்ட ஒரு எட்டு குட்டி போடலாம். அப்படியா? நேர்ந்த சிரிப்பு. சரி, முதல்ல அதை கொடுத்துருவோம். சரியா? அப்ப அழகான கண்ணன் ராதா வந்திருக்கேன். வேணுங்க. ரைட், ஹலோ. சரி, கண்ணன் ராதா வந்திருக்கணும். அவைகள் சும்மா வரையில்லை. என்ன கொண்டு வந்திருக்கணும்? ஒரு மிகி கிட்ட மிகி கிட்ட உள்ள அண்ணா கொஞ்சம் உள்ள அங்க அடுத்த மிகி இந்த வாடா. ரைட், என்ன கொண்டு வந்திருக்கணும்? காசு. இந்த மொய் கொடுப்பாங்க இல்லையா கல்யாணத்துக்கு? எல்லாம் கொடுத்தாங்களா? மஞ்சள் பையில கொடுத்தாங்களா? ஆ, கொடுத்துருப்பாங்க. சரியா? அதே மாதிரி இது வந்துட்டு கொஞ்சம் அப்பட்டமா கொடுத்தாங்க, மொய் தான். சரியா? மெய்யாகமா கொடுத்தாங்க, மனசார கொடுத்தாங்க. சரியா? ஹாப்பியா? இந்த கண்ணன் ராதா மாதிரி எப்பயும் இந்த கண்ணன் ராதா காதல் இன்றைக்கு வரைக்கும் பேசப்படும். அதே மாதிரி உங்களோட காதல் நாளை வரைக்கும் பேசப்படும். சரியா? அண்ணா கண்ணன் குழப்படி அண்ணா கேட்கிறேன், சிரிப்பை பார்த்தா பிள்ளைதான் கிடக்கு. அக்கா ஓகே, அண்ணா கண்ணன் இல்லை குழப்படியே நல்ல அச்சாமலே. சரி, சூப்பர். ரைட், அதே மாதிரி எங்களுக்கு ஒரு மாலை இருக்கு. சரியா? அது தங்கள் சார்பாக மாத சொன்னோம் மிக்கி. சரியா? கிட்டத்தட்ட நிறைய மாலைகள் இன்றைக்கு காலத்தில் சேர்ந்து நினைக்கிறேன். ரைட், பொம்பளை கொடுங்க, பொம்பளை ஓகே, மாப்பிள்ளை கொடுங்க, பொம்பளை. இப்ப யார் ஃபர்ஸ்ட் மாத்துறது? யார் முதல்ல மாலை மாத்துறது?
ரைட். சரி, ஒரு கைதட்ட பாருங்க. ஆ ரைட், சூப்பர். ஆ பாத்து பாத்து. வா, சரி. அப்ப மாலைகள் சேர சேர அழகுகள் கூடுது என்ன? என்ன ரைட். அப்ப கழுத்துக்கு நிறைய மாலைகள் சேர்ற மாதிரி செல்வங்கள் நிறைய சேர்ந்து வாழ்த்துறோம். ஹாப்பியா? சரி, யார் கொடுத்தது? இன்னொரு கிஃப்ட் இருக்கு, யாருன்னு சொன்னா தந்துட்டு போயிருவேன். ஆறு அண்ணா, உங்க அண்ணாவா? உங்க அண்ணாவா? அப்படித்தான் நினைக்கிறீங்களா? எங்க அண்ணா கூப்பிடுங்க கேட்போம். வெளிநாடு கிஃப்ட் எல்லாம் இங்க இருந்தா வந்துச்சு, வெளிநாட்டுல ஒரு கிஃப்ட் வரலையே. ஆனா உங்களோட சார்பில் நான் சொல்லவே இல்லையே. நான் பொம்பளை பக்கமா வந்துச்சுன்னு சொன்னேனா? சொல்லல தானே. நான் மாப்பிள்ளை என்ன கமுக்கமா இருந்தா என்ன பிள்ளை? ஆனா உண்மையா வீட்டுல ஆறாவது ஆள் அமைதியா வந்து சண்டை வராது. என்ன ஆறாவது ஆள் கதைக்கணும், வேற ஆள் அமைதியா இருக்கணும். ஆனா மாப்பிள்ளை கம் பண்றதா சிக்கல. மாப்பிள்ளை சொல்லுங்க, யார் கொடுத்தது தெரியல. இந்த பதில் நாங்க எதிர்பார்க்கல. அடுத்த பதில் பிள்ளையண்டா தோட்ட கழிவோம், தோட்ட காட்டிடுவோம். அடுத்த பதில் பிள்ளையண்டா தோட்ட கண்டு கூத்துது எனக்கு. சரி, பொம்பளை சொல்லுங்க, மாப்பிள்ளை பக்கம் தான் வந்தது, யார் கொடுத்துருப்பீங்க? ஆமா ஆமா, மாப்பிள்ளை பக்கம் தெரியாத ஆகல, கதைக்கிற இல்லையா? அப்ப கதைச்சா சொல்லுங்க அப்ப டக்குன்னு. திருப்பி திருப்பி பாக்குற ஆறடி சொல்லுங்க அடி யாராவது. மாப்பிள்ளை பக்கம் சான்ஸ் இல்லையா? சரி, ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டு பாடினா மேபி தெரியும் நினைக்கிறேன். சரியா? கதைக்க போறான். எந்தெந்த ஆசைகள் அண்ணனை கேளுங்கள், ஒரு கூட்டு குயிலாக ஒரு தோப்பு குயிலாக பாராடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் வெளிநாடு போனாலும் வீடு இங்கதான் வீடு. ரைட், பாட்டு பிடிச்சிருக்கா? இப்ப யாரு கொடுத்தது? அண்ணன். அண்ணனுக்கு ஏன் தங்கச்சின்னா இவ்வளவு பாசம்? இந்த அப்பா அம்மா இருக்கு, அண்ணன் மாருக்கெல்லாம் பொம்பளை பிள்ளை காணுமே. சரியா? அப்ப அண்ணா தான் தங்கையோட திருமணத்தில் சொல்லி கவலைப்பட்டார். சரி, தான் இல்லாட்டிக்கு தங்க சார்பாக தங்கைக்கு எல்லா பரிசும் போகணுன்றதுக்காக எங்களை அனுப்பிட்டான். இந்த பிரேம் கொடுத்துருக்கோம். சரியா? அப்ப அண்ணா வந்துட்டு ஒரு அழகான பிரேம் செஞ்சு கொடுத்து விட்டுருக்கார். ஒயில் பெயிண்ட் வந்து ஹாப்பி வெட்டிங் போட்டு உங்களோட பேரெல்லாம் போடப்பட்டு கீழே பாருங்க, விஷ் பை அண்ணா கோபி. சரியா? அண்ணா ஏன் தெரியல கல்யாணத்துக்கு? அண்ணா ஏன் கல்யாணத்துக்கு தெரியல? கஷ்டம் என்ன, எவ்வளவு கவலை என்ன. அவன் தனக்காக வெளிநாடு போயில்லை, குடும்பத்துக்காக வெளிநாடு போய், சரி அங்கே இருந்து கஷ்டப்பட்டு, சரியா உறவுகளையும் பார்க்க முடியாம மீள முடியாம அதெல்லாம் சிலது போனா தான் புரியும். ரைட். ஆனா அண்ணா செய்ய வேண்டியதெல்லாம் செய்தார், அப்படித்தானே? அவர் இல்லைன்றத மட்டும் தான் அவர் கவலை. வாழ்த்துக்கள் கூடிய சீக்கிரம் அவருக்கு எல்லாம் கிடைக்க வேணும், உங்களை வந்து பார்க்க வேணும். அதில் நீங்களாவது போய் பார்த்து உறவுகள் இணைய வேணும். வாழ்க்கை கொஞ்ச காலம் கண்ணை மூடுத்துக்கிறதே கல்யாணம் முடிச்சு போமில்லை, நாளைக்கு புள்ள பிறந்தது அம்மா ஆயிருங்க, அப்புறம் அம்மா ஆயிருங்க, வாழ்க்கை டக்குன்னு போயிடும். அதனால எல்லா உறவுகளோடையும் இணைந்து மகிழ்ச்சியா வாழ வாழ்த்துறோம். அண்ணா என்ன சொல்ல போறீங்க?
ஆ. சிரிப்புக்கு காரணம் நீதான்டா, அழுகைக்கு காரணம் நீதான்டா, அந்த மாதிரி. ரைட். அப்ப அண்ணாவும் பார்த்தா இருக்காரு எல்லா விஷயங்களும். சரியா? அப்ப அவருக்கு எல்லாம் கொடுத்ததுல மகிழ்ச்சி, உங்களுக்கு கல்யாணம் பண்ணல மகிழ்ச்சி, என்ன குழந்தை ஒரு நாளை பிறக்கும் இல்லையா, அது சொந்தம் கொண்டாடுறதுக்கு கூட எடுக்கிறோட கவலை தான். சரி, நாங்க விடைபெறோம். ஹாப்பியா? மகிழ்ச்சி எல்லாம் சூப்பர்.
D J Mac Music.